நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அங்கு அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பல ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்ட பல்வேறு இந்தியர்கள், மேலும் நாடு கடத்தப்படவிருக்கின்ற பல்வேறு இந்தியர்களை பற்றி பேசுவதற்காகவும் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணமாக மேற்கொண்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனை விமர்சிக்கும் விதமாக விகடன் குழுமத்தினுடைய ஒரு வார இதழ் கட்டுரை ஒன்று வெளியிடுது. அந்த கட்டுரையில ஒரு பக்கம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அமர்ந்திருக்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடி அமர்ந்திருக்கிற மாதிரியும், அவருடைய கை கால்களில் சங்கிலிகள் கட்டப்பட்டிருப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை அட்டைப்படமாக போட்டு வெளியிடுது. அதை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாரு. கண்டித்து புகார் தெரிவிக்கிறாரு தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்துக்கு. உடனடியாக அந்த வார இதழினுடைய இணையதள பக்கம் என்பது முடக்கி வைக்கப்படுகிறது. இது பத்திரிகை சுதந்திரத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அரச பயங்கரவாதம். ஏனென்றால் பத்திரிகையாளர்களுடைய வேலையை விமர்சிப்பதுதான். யாரை வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். ஏன் சோனியா காந்தி அவர்களை விமர்சிக்கலையா? முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை விமர்சிக்கவில்லையா? எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிக்கவில்லையா? மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கவில்லையா? கலைஞர் கருணாநிதி அவர்களை விமர்சிக்கவில்லையா? அப்ப பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரை வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு வரம்பு உண்டு. அந்த வரம்பு மீறியதாக உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த சம்பந்தப்பட்ட பத்திரிகையை, சம்பந்தப்பட்ட கார்ட்டூனை வரைந்தவரை நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கலாம், அல்லது அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். அப்ப நீதிமன்ற நடைமுறைகள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுக்கும் விதமாக, அவர்களை மிரட்டும் விதமாக அவருடைய இணையதள பக்கத்தை முடக்கி இருப்பது என்பது மிகப்பெரிய அரச பயங்கரவாதம். ஏனென்றால் இன்றைக்கு இவர்களுக்கு நடந்தது நாளை எந்த ஊடகத்துக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். ஏன் எங்களுக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம், தனிப்பட்ட நபர் ஒவ்வொருவருக்குமே நடக்கலாம். இதனுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? இது வந்து ஒரு பகிரங்க மிரட்டல். எங்களை பத்தி நீ ஏதாவது விமர்சிச்சனா, எங்களை பத்தி நீ ஏதாவது பேசணும்னா உனக்கு இதான் நிலைமை, இனிமே எவனாவது வாயை திறப்பீங்க, வாயை திறந்தீங்க உங்களுக்கு இதான் நிலைமைன்னு ஒரு அப்பட்டமான பகிரங்க மிரட்டல் விடுக்கக்கூடிய செயல் தான் இந்த விகடன் வார இதழினுடைய இணையதள பக்கத்தை முடக்கியது. இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில ஒரு கார்ட்டூன் வெளியிட்டோன்னே பாஜக குதிக்கிறீங்கல்ல. சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்காவில் இருந்து ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் கை கால்கள்ல விலங்கு பூட்டி கால்களை வந்து விலங்குகளை கட்டி வைப்பது போல கட்டி வைத்து அங்கிருந்து ராணுவ விமானங்கள் மூலமாக இந்தியாவில கொண்டு வந்து நாடு கடத்தி விட்டுட்டு போனானே, நடுத்தருவுல விட்டுட்டு போன மாதிரி. அதை குறித்து ஏன் எந்த பாஜக காரனும் பேசல? ஏன் எந்த பாஜக காரனும் அதை கண்டித்து பேசல? அதை கண்டித்து பேச உங்களுக்கு துப்பு தெம்பும் திராணி இருந்ததா? அப்ப சாமானியனுக்கு ஒரு நீதி, பிரதமர் மோடிக்கு ஒரு நீதியா? இருவரும் சமம் தானே இந்த நாட்டுல? இது ஜனநாயக நாடு தானே, மக்கள் தானே மன்னர்கள். அப்ப சாமானிய மக்கள் பாதிக்கப்படும் போது எந்த பாஜக காரனும் வாய் திறக்கல. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் அட்டப்படம் வெளியிட்டாங்க அப்படின்பதற்காக இன்றைக்கு அந்த இணையதள பக்கத்தையே முடக்குவது என்பது எவ்வளவு ஒரு அவமானகரமான செய்தி. இதுதான் பாசிசம் என்பது. இங்கே ஊடக சுதந்திரம் இருக்கிறது, கருத்து சுதந்திரம் இருக்கிறது, பேச்சுரிமை இருக்கிறது, அரசியலமைப்பு சாசனம் ஒரு அடிப்படை உரிமைகளை நமக்கு வழங்கி இருக்கிறது. அது மீறப்படும் பொழுது, அது எல்லை மீறும் பொழுது அதை நீங்கள் சட்ட நடவடிக்கை மூலமாக எதிர்கொள்ள வேண்டும். இப்படி நீங்க உடனடியாக அந்த இணையதளத்தை முடக்குவது என்பது நிச்சயம் அது ஜனநாயகத்திற்கு நல்லது கிடையாது. இது நாளை எந்த பத்திரிகைக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். சோனியா காந்தி, மன்மோகன் சிங் இவர்களை விமர்சிக்காத பத்திரிகைகளா? டூ ஜி வழக்குகளை எவ்வளவு பெரிய அட்டை படங்கள்லாம் போட்டாங்க தெரியுமா? இலங்கை படுகொலை என்பது எவ்வளவு பெரிய அட்டை படங்கள்லாம் போட்டாங்க தெரியுமா? அப்பெல்லாம் அவர்கள் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கலையே. இன்னைக்கு கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில ஒரு போட்டோ போட்டுட்டாங்கன்றதுக்காக அப்படி தாம் தூம்னு குதிக்கிறீங்க. எனவே இது அப்பட்டமான ஊடக சுதந்திரத்தை முடக்கக்கூடிய செயல். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த விகடன் குழுமத்தின் மீது அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய காண்டு இருந்திருக்கிறது. அது என்னன்னாக்க, அண்ணாமலை அவர்கள் இங்க சட்டவிரோதமாக சம்பாதித்த கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி கருப்பு பணத்தை லண்டன்ல போய் பதுக்க போனதாக ஒரு அட்டைப்படம் போட்டு, ஆட்டை தோலுல வச்சிருக்கிற மாதிரி ஒரு அட்டைப்படம் போட்டு விகடன் வந்து முன்ன ஒரு செய்தி வெளியிட்டு இருந்தது. அப்பல இருந்து இந்த விகடன் குழுமத்தின் மீது அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய காண்டு. அந்த காண்டெல்லாம் இன்னைக்கு மொத்தமா வச்சு செஞ்சிருக்கிறாரு அண்ணாமலை. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு அந்த வார இதழுடைய இணைய பக்கங்கள் முடக்கப்பட்டது. இந்திய அளவிலான தேசிய ஊடகங்களை மோடி அவர்கள் கட்டுப்படுத்துகிறார் என்பதும், மாநில அளவிலான தமிழ்நாட்டு ஊடகங்களை மு க ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள் என்பதற்கும் இது ஒரு சாட்சி. உடனடியாக திமுக காரங்களாம் என்ன சொல்றாங்க, பாசிச பாஜகவுடைய செயலை பாத்தீங்களா, பத்திரிகை சுதந்திரத்தை இது ஒடுக்குது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பத்திரிகை சுதந்திரம் பற்றி பேசுவதற்கும், கருத்து சுதந்திரம் பற்றி பேசுவதற்கும், பேச்சு சுதந்திரம் பற்றி பேசுவதற்கும் துளியும் தகுதியற்ற அருகதையற்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இன்னைக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த பிரச்சனை வந்து இறங்குறாங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? உங்களுக்கு தினகரன் அலுவலகம் எரிப்பு ஞாபகம் இருக்கிறதா? ஒரே ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்கன்றதுக்காக மதுரையில தினகரன் அலுவலகத்தை கும்பலா அப்படியே உயிரோட ரெண்டு பத்திரிகையாளர்களை உள்ள வச்சு கொளுத்திய இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்போது நீங்க பாஜகவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அப்போ கருத்து சுதந்திரம் பற்றி பேசுவதற்கும், பேச்சு சுதந்திரம் பற்றி பேசுவதற்கும், பத்திரிகை சுதந்திரம் பற்றி பேசுவதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாஜகவிற்கும் எந்தவித துளியும் அருகதையும் கிடையாது. இது அப்பட்டமான ஒரு அரச பயங்கரவாதம். இது பத்திரிகையாளர்களின் மீது, பத்திரிகை சுதந்திரத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம், எங்களுக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம், சாதாரணமாக இணையதள கருத்து சொல்லக்கூடிய ஒரு சாதாரண சக மனிதனுக்கு நடக்கலாம், எந்த எந்த பத்திரிகை நிறுவனங்களுக்கு வேண்டுமானாலும் இதை நடக்கலாம். இதை நாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். எனவே இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒருவேளை விகடன் நிறுவனத்தின் மீது தவறு இருப்பதாக, அவர்கள் தங்களுடைய கருத்து உரிமையை எல்லை மீறி விட்டதாக நீங்கள் நினைத்தால் நீங்கள் நீதிமன்ற நடவடிக்கைகளை இறங்குங்க, நோட்டீஸ் அனுப்புங்க, கண்டிச்சு அறிக்கை விடுங்க, அந்த அலுவலகத்தின் முன்னாடி போயிட்டு போராட்டம் கூட பண்ணுங்க. அதற்காக அந்த இணையதளத்தையே முடக்குவது என்பது அப்பட்டமான சர்வாதிகார போக்கு. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நன்றி.